அரசுக்கு வரி செலுத்துவதற்காக வசூலிக்கின்ற மணியார்கள் பலர் இருப்பார்கள். அவர்கள் இன்னைக்கு கொடு, இல்லாவிட்டால் நாளைக்கு உன்னை துன்புறுத்துவேன் என்று அவர்களை பல இன்னல்களுக்கு ஆளாக்குவார்கள். அப்படி துன்பம் செய்யக்கூடாது. இன்றைக்கு இருப்பதை அவர்கள் கொடுத்தார்களே ஆனால் அதை பெற்றுக்கொண்டு அரசிடம் செலுத்த வேண்டும். அது எப்படி என்றால் சொன்னால், இருப்பதையெல்லாம் பிடுங்கி கொண்டு செல்வது என்பது காடுகளிலே சென்று கொண்டிருக்கின்ற ஒருவனை அவன் கையிலே இருக்கின்றதையெல்லாம் பிடுங்கி கொண்டு அடித்து துன்புறுத்தி அவனை அல்லோகலப்படுத்தி அனுப்புவது போன்றது. ஒருவனை துன்புறுத்தி வருத்தி பெறுவது என்பது என்பதை இன்று கொளற்பால நாளை கொளற்பொறான் நின்று குறையிருப்ப நேர்படான். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வரேன், நீங்க கொடுங்க என்று அப்படிதான் ஒருவன் பெற்று செல்ல வேண்டும். சென்றொருவன் ஆவன கூறி எயிரழைப்பான் ஆறலைக்கும் வேடலன் வேந்துமலன். அந்த காட்டு வழியே செல்லுகின்றவர்களை பொருள் பறித்து உண்ணுகின்ற அந்த வேடனுக்கு சமானமானவன் துன்புறுத்தி ஒருவனை வரி கொள்ளுகின்ற அரசன் என்பதை நீதிநெறி விளக்கத்திலே குமரகுருபரர் சாமிகள் காட்டுகின்றார்கள்.